சர்ப்பம் இரண்டாவது பாகத்திலே ஏதேன் தோட்டத்திலே ஆதாம், ஏவாள், சர்ப்பம், சாத்தான் இவர் 4 பேர் 3 பேர் ஆண்டவர் கொடுத்த சாபத்தை நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் அந்த சாபத்தின் விளைவு என்பதை நாம் பார்க்கலாம். ஏன்னா இதை நான் எதுக்கு சொல்கிறேன் என்றால், சர்ப்பம் எப்படி பேசினது, அது இயற்கையாகவே அது பேசினதா அல்லது சாத்தானின் ஆவி எனக்குள் வந்தவர்கள் நான் பேசினேன்? அதாவது நான் இன்றைக்கு சர்ப்பம் பேசுகிறேன், ஏதேன் தோட்டத்தில் இருந்த சர்ப்பம் நான் பேசுகிறேன். இயற்கையாகவே எனக்கு பேசும் தன்மை இருந்ததா அல்லது சாத்தான் ஆவி எனக்கு வந்தவர்கள் நான் பேசுகிறேன்? இப்போது நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு வருகிறேன். சென்ற இரண்டாம் பாகத்திலே ஆதாம், ஏவா, சர்ப்பமாகிய எனக்கு 3 பேருக்கு கொடுத்த சாபத்தை நாம் பார்த்தோம். சாத்தானுக்கு கொடுத்த வார்த்தையை நாம் பார்த்தோம். சரி, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். தோட்டத்தில் நடந்த சம்பவத்தால் நாங்கள் 3 பேரும் உடனடியான சாபத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். மிருகமாகிய சர்ப்பமாகிய என்னுடைய உருவம் மாறி போனது. காலால் நடந்து சென்று என்னை வயிற்றினால் நகர்ந்து செல்லும்படி நான் தள்ளப்பட்டேன். ஏவாளுக்கோ அதிக வேதனை உண்டாயிற்று. அவள் ஆளுகையை இழந்து போனாள். அவள் ஆசை பூர்த்தி செய்ய ஆதாயம் மட்டும் அவர் சார்ந்திருக்கும்படி அவர் சாபத்தை பெற்றுக் கொண்டார். ஆதாமிற்கோ வேர்வை சிந்தி உழைத்தாலும் நிறைய பலன் கிடைக்காதபடி அவன் சாபத்தை பெற்றுக் கொண்டான். எங்களை ஆளுகை செய்யும் அதிகாரத்தையும் அவன் இழந்து அவன் மனைவியை ஆளுகை செய்கிறபடியே அவன் மாறி போனான். தோட்டத்தில் உள்ளே இருந்த விருட்சத்தின் பழங்களை புசித்த ஆதாம் தற்போது தோட்டத்துக்கு வெளியே இருக்கும் பயிர் வகையை உண்ணும்படி அவன் தள்ளப்பட்டான். அதாவது அவனை சாபத்துக்கு பிறகு நாங்கள் 3 பேரும் பெற்றுக்கொண்ட சாபத்தால் எங்கள் சரீரம் துன்பம் அடைந்தது. அதாவது சர்ப்பமாகிய நான், ஏவாள், ஆதாம் ஆகிய 3 பேரும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சாபத்தால் எங்களுடைய சரீரம் மிகவும் துன்பம் அடைந்து வேதனை அடைந்தது. எங்கள் வல்லமையை இழந்து போனோம். ஆளுகை செய்யும் அதிகாரத்தை ஆதாமும் ஏவாளும் இழந்து போனார்கள். மகிமையின் சாயலாக இருந்த ஆதாம் மண்ணுக்குரிய சாயலாக மாறி போனான். ஆனால் சாத்தானுக்கு ஆண்டவர் எந்த சாபத்தையும் அவர் கூறவில்லை. அவனுடைய ஆவின் தோற்றத்திற்கோ அல்லது சாத்தானுடைய வல்லமைக்கோ எந்த ஒரு பாதிப்பும் அங்கே ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் உண்டாக்கவில்லை. தோட்டத்தில் நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு முன் சாத்தான் எந்த நிலைமையில் இருந்தானோ அதே நிலைமையில் அதே வல்லமையில் அவன் சம்பவத்திற்கு பிறகும் அப்படியே இருந்தான். அவன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. மாறாக 4000 வருஷம் கழித்து இயேசு உலகத்தில் வந்து மரித்து உயிர்த்தெழும் பொழுது சாத்தானின் தலை நசுக்கப்படும் என்று கர்த்தர் தீர்க்கதரிசனம் சொன்னார். அப்படி என்றால் ஏதேன் தோட்டம் முதல் இயேசுவின் சிலுவை வரை சென்ற 4000 வருடமாக அவன் அதே வல்லமையில் இருந்தான் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கிறபடி சாத்தானின் ஆவி எனக்குள் வந்ததால் தான் நான் பேசினேன் என்றால், நான் சபிக்கப்பட்ட பின்பு, பாம்பாக மாறின பின்பு, ஊர்வன இனமாக மாறின பின்பும் அவனால் என்னை பேச வைக்க முடியுமே? அதாவது சாத்தானுக்கு பேச வைக்கிற தன்மை இருந்திருந்தால் நான் சபிக்கப்பட்ட பிறகு, நான் பாம்பாக மாறின பிறகும் என்னை அவன் பேச வைக்க அவனாலே கூடும் அல்லவா? ஏனென்றால் அவன் சபிக்கப்படவில்லை. அவன் வல்லமைகள் 4000 வருடமாக குறைந்து போகவில்லை. உலகத்தில் எத்தனையோ மதங்கள், இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உலகத்திலே எத்தனையோ மதங்கள் ஊர்வன இனத்தையும் மிருகங்களையும் பறவைகளும் தெய்வமாக வணங்குகிறார்கள். உதாரணமாக இந்துக்கள் பாம்பை தெய்வமாக வணங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். ரோட்டில் இருக்கும் ஒரு பாம்பு புத்தை சுற்றி கோயில் கட்டி அதற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்து அதை தெய்வமாக வணங்குகிறார்கள். பசுமாடுகளை தெய்வமாக வணங்குகிறார்கள். எகிப்தில கூட கன்றுக்குட்டிகள் தெய்வமாக இருந்த நாம் அறிந்திருக்கிறோம். உதாரணமாக ஒரு பாம்பு புத்தில் இருந்து ஒரு பாம்புவின் உடலில் சாத்தான் ஆவி வந்து அந்த பாம்பு பேசினால் உலகமே அதை தெய்வமாக ஏற்றுக்கொள்வார் அல்லவா? அதாவது ஒரு பாம்பு புத்திலிருந்து ஒரு பாம்பு வெளியே வந்து அது பேசினால் உலகத்தில் இருக்கிற எல்லோரும் அதை தெய்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் சாத்தானுக்கு ஒருவேளை வல்லமை இருந்தால், சாத்தானுக்கு ஒருவேளை சிருஷ்டிக்கிற தன்மை இருந்திருந்தால், சர்ப்பமாகிய நான் சபிக்கப்பட்ட பிறகு உருவ இனத்தினாக மாறின பின்பு என்னை அவனால் பேச வைக்க முடியுமே? அந்த பாம்பு சரீரத்திலே சாத்தானின் ஆவி இறங்கி வேதத்தில் உள்ள வசனங்களை பேசினால் கிறிஸ்துவ கூட ஒரு வேளை அதை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பெண் கன்றுக்குட்டியை சேர்த்துக் கொண்டது போல, ஆம், ஒரு பாம்பு ஒரு புத்தில் இருந்து ஒன்று வேதத்தில் உள்ள வசனத்தை அது பேசினால் எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள் அல்லவா? சாத்தானை வேதத்தில் உள்ள வசனங்கள் நன்றாகவே தெரியும். ஏனென்றால் மத்தேயு 4:6 இப்படியாக அவன் சொல்லுகின்றான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனென்றால் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவான், உமது பாதம் கல்லில் இடராதபடி அவர்கள் உம்மை கைகள் ஏந்திவிட்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது என்று அவன் சொன்னான். வேதத்திலே என்ன இருக்கிறது என்று சாத்தானுக்கு எல்லா வசனமும் நன்றாக தெரியும். இப்படியாக அவன் பாம்பின் மூலம் வேத வசனத்தை பேச வைத்து உலகத்தையே அவன் வசப்படுத்திக் கொண்டிருக்கலாமே. அல்லது உலகத்தில் எத்தனையோ மிருகங்களை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வழிபடும் ஜாதிகள் உண்டு. அவைகளை பேச வைத்தால் அவனுடைய வேலை ரொம்ப ஈஸியாக முடிந்து விடுமே. எதற்காக அவன் அந்த கிறிஸ்து வரும் வரைக்கும் அவன் காத்திருக்க வேண்டும்? எப்படி அந்த கிறிஸ்து வந்து எல்லோரும் அவனை ஏற்றுக்கொண்டு அவனை வணங்க வேண்டும் என்று சொல்லப்படும் காரியத்தை 4000 வருஷமாக அவன் செய்திருந்தால் இன்றைக்கு ஒருத்தர் கூட கிறிஸ்துவாக இருக்க முடியாது. ஏனென்றால் 4000 வருஷமாக சாத்தான் வல்லமை ஒன்றும் குறைவுபடவில்லை. ஆண்டவர் அவனை சபிக்கவில்லை. அதே அவன் எப்படி இருந்தாலும் அதே தான் அவன் இருக்கிறான். அந்த 4000 வருஷமாக இயேசு சிலுவை வரைக்கும் அவன் வல்லமைகளுக்கு ஒன்றும் குறைவில்லை.
ஏதேன் தோட்டத்திலே சர்ப்பத்தை அவன் பேச வைக்க அவனால் முடியுமென்றால் இந்த 4000 வருஷமாக அவன் சும்மா இருந்திருப்பானா? எத்தனையோ மிருகத்தை பேச வைத்திருப்பான், பாம்பை பேச வைத்திருப்பான். வேத வசனத்தை பாம்பின் மூலமாக பேசினால் அல்லது ஒரு மிருகத்தின் மூலமாக வேத வசனத்தை பேசினால் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்வார்களா தெய்வம் என்று. ஏன் அப்படி அவன் செய்யவில்லை? ஏனென்றால் அவனுக்கு சிருஷ்டிக்க அதிகாரம் அவனுக்கு இல்லை. அவனால் முடியாது. ஒரு மிருகத்தை அவனால் பேச வைக்க முடியாது. அவனுக்கு அந்த அதிகாரம் இல்லை, அவனுக்கு அந்த வல்லமை இல்லை. அவன் திருடன். அவனால் கொல்ல முடியுமே தவிர, அழிக்க முடியுமே தவிர உருவாக்குற திராணி அவனுக்கு இல்லை. அதனால் இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகின்றது? சாத்தானுக்கு புதிதாக சிருஷ்டிக்கும் தன்மையோ அல்லது உருவாக்கும் தன்மையோ அவனுக்கு இல்லை. பேச முடியாத மிருகத்தை அல்லது பாம்பையோ அவனால் பேச வைக்க முடியாது. இப்போ உங்களுக்கு புரிகின்றதா? நான் ஆரம்பத்தில் சொன்னது போலவே நான் படைக்கப்பட்ட போதே பேசும் தன்மையாக படைக்கப்பட்டேன். சாத்தான் ஆவி எனக்குள் வந்ததால் தான் நான் பேசவில்லை. மாறாக எனக்கு பேசும் தன்மை இருந்ததால் சாத்தான் என்னை பயன்படுத்தி அவன் வார்த்தைகளை பேச என்னை பயன்படுத்தி கொண்டான். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. நீங்கள் உள்ளத்திலே என்ன நிகழ்வு எனக்கு இப்போ நன்றாக புரிகின்றது. பிசாசு பிடித்தது லேகியோன் மனிதன் மற்றும் கழுதை பேசிற்றே என்று நான் வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு விளக்குகிறேன். மத்தேயு 8:28-32 நீங்க வாசித்தீரானால், 2 பேருக்கு பிசாசு பிடித்திருந்ததால் அவர்கள் மிகவும் கொடியனாய் இருந்தபடியினாலே அந்த வழியாய் ஒருவனும் நடக்கக்கூடாது இருந்தது. அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்க வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். அப்பொழுது பிசாசுகள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டனர். இந்த வசனத்தில் பேசுகிறது அந்த மனிதன், பட் வேதம் அவனுக்குள் இருந்த பிசாசு பேசுகிறதாகவே வேதம் பதிவு செய்கின்றது. நாங்கள் அந்த பன்றி கூட்டத்திற்கு போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் என்று எழுதவில்லை. வேண்டிக் கொண்டன என்று அக்னியாக குறிக்கப்பட்ட வார்த்தையை வேதம் சொல்கிறது. அதாவது அவன் வேண்டிக் கொண்டான் இல்ல, வேண்டிக் கொண்டது, வேண்டிக் கொண்டது அக்னியை. அதற்கு அவர் போங்கள் என்றார். அவைகள் புறப்பட்டு பன்றி கூட்டத்தில் போயின. அப்பொழுது பன்றி கூட்டம் எல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலில் பாய்ந்து ஜலத்திலே மாண்டு போயிற்று. மேலே வாசிக்கப்பட்ட வசனத்தில் மத்தேயு 8:28-32 வரை நாம் பார்த்தால் உண்மை நமக்கு நன்றாக புரியும். முதலாவது சம்பவத்திலே பிசாசு மனிதன் உடலில் இருந்தால் அது மனிதன் மூலமாகத்தான் விருப்பத்தை பேசினது. ஒருவேளை அந்த மனிதன் ஊமையான ஒரு மனிதனாக இருந்திருந்தால் அந்த ஆவிகள் பேசியிருக்க முடியாது. அந்த லேகியோன் பிசாசு பிரித்திருந்த மனிதன் அவன் பேசுகிறவனாய் இருந்தபடியினாலே பிசாசு அவன் மூலமாய் பேசினது. அந்த இரண்டு மனிதர்களும் பேசக்கூடியவர்களாக இருந்தபடியால் அவங்க மூலம் பிசாசு தன் விருப்பத்தை பேசிற்று.
இரண்டாவதாக சம்பவத்திலே அந்த பிசாசுகள் எல்லாம் பன்றிக்குள் போயின. நாம் அறிந்தவரை பன்றிக்கு பேசும் தன்மை கிடையாது. ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே பிசாசின் ஆவி, சாத்தான் ஆவி சர்வமாக மிருகத்திற்குள் வந்ததால் தான் அது பேசிற்று என்றால், மத்தேயு 8வது அதிகாரத்தில் 32ஆம் வசனத்திலே பிசாசு பன்றிக்குள் சென்றதும் அந்த பன்றிகள் பேசியிருக்க கூடுமே, அந்த பன்றிகள் பேசியிருக்க கூடுமே, அது பேசவில்லை. ஒருவேளை பேசியிருந்தால் ஆண்டவரே இந்த பிசாசுகள் எங்களை விட்டு அகன்று போகும்படி உத்தரவு கொடும் என்று அந்த பன்றிகள் கூக்குரலிட்டு இருக்கும். அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் பிசாசு அல்லது சாத்தானோ அல்லது ஆவியோ பேசக்கூடாத ஒரு ஜீவனுக்குள் சென்றால் அந்த ஜீவனை பேச வைக்க முடியாது. மாறாக பேசுகின்ற மனிதனுக்குள் அல்லது பேசுகின்ற ஜீவனுக்குள் புகுந்தால் அவர்கள் மூலம் அவன் பேசுவான். இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகின்றது? ஏதேனில் பிசாசின் ஆவி, சாத்தானின் ஆவி எனக்கு வந்ததால் தான் நான் பேசவில்லை என்றும், நான் உருவாக்கப்படும் பொழுதே மனிதனைப் போலவே நான் பேசுகிற மனிதனாக மிருகமாக படைக்கப்பட்ட என்பதுதானே உண்மை. சாத்தானுக்கு புதிதாக சிருஷ்டிக்கும் தன்மை கிடையாது. அவன் சிருஷ்டிகர் அல்ல, அவன் கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்டவன். வேண்டுமானால் அவனுக்கு நம் சரீரத்தை தொட, பலவீனப்படுத்த, நோய்களை கொடுக்க, வியாதிகளை கொடுக்க அவனால் முடியும். அதாவது நன்மை செய்ய முடியாது, தீமை செய்ய முடியும். உதாரணம் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 32 33 வசனத்திலே நீங்கள் பார்த்தீர்களானால், அவர்கள் புறப்பட்டு போகையிலே பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையானவன் பேசினான். அதாவது பேசக்கூடிய ஒருவனை பேச வைக்காமல் செய்ய சாத்தானால் முடியும். ஆனால் பேசாத மனிதனையோ அல்லது மிருகத்தையோ அவனால் பேச வைக்க முடியாது. சாத்தானை குறித்து யோவான் 10:10 திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான் என்பதை வேதம் அவனை குறித்து கூறுகின்றது. இந்த வசனத்தின்படி பன்றி கூட்டத்தை எல்லாவற்றையும் அவன் கொன்று போட்டான். அவன் எல்லாவற்றையும் அவன் கொன்று போட்டான். ஆனால் நான் தீர்க்கமாக சொல்லுவது என்னவென்றால், சாத்தானுக்கு நன்மை செய்ய தெரியாது, அவனுக்கு சிருஷ்டிக்கும் தன்மை கிடையாது. பேசாத மிருகத்தை பேச வைக்க அவனால் முடியாது. அப்படி என்றால் கழுதை பேசிட்டே நீங்கள் என்கிறீர்கள். ஆம், நீங்கள் கேட்கிற கேள்வி எனக்கு புரிகின்றது. எண்ணாகமம் 22:28 உடனே கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார். அதை பிலேயாமையும் பார்த்து, நீர் என்னை இப்பொழுது 3 தரம் அடிக்கும்படி நான் உனக்கு என்ன செய்தேன் என்றது. வாசிக்கப்பட்ட இந்த வசனத்தில் சாத்தான் கழுதையின் வாயை திறந்தான் என்று பதிவு செய்யாமல் கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தார் என்று வேதம் பதிவு செய்திருக்கிறது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் ஒருவரே சிருஷ்டிக்கும் வல்லமை உள்ளவர். புதிதாக இல்லாதிருந்து உருவாக்குகிற தன்மை கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரம்தான் உண்டு. மத்தேயு 3:9 பரிசேயரும் சதுசேயரும் அநேகர் யோவான் ஸ்நானத்தில் ஞானஸ்தானம் பெறுவதற்கு வரும்பொழுது அவர்களை அவன் கடிந்து கொண்டு சொன்னது என்னவென்றால், மனம் திரும்புவதற்கேற்ற கனியை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று சொல்லிக் கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாம் பிள்ளைகள் உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார். அதாவது ஆபிரகாம் பிள்ளைகள் என்று உங்களை காட்டிக் கொள்ளாதீங்க. ஆனால் நீங்கள் நியாய பிரமாணத்தின் படியோ அல்லது தேவனுக்கு பயந்த வாழ்க்கையை வாழாதபடியினாலே நீங்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று யோவான் அவர்களை கடிந்து கொள்கிறார். பாருங்க, தேவன் ஒரு கல்லை வைத்துக் கொண்டு ஆபிரகாம் அவர் பிள்ளைகள் உண்டாக்க வல்லவர் என்ற வேதம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தரால் கூடாத கடவுள் அவர் கழுதின் வாயை திறக்க முடியும், மீன் வாயை திறக்க முடியும், ஊமையின் வாயை திறக்க முடியும், எல்லாவற்றையும் அவரால். ஆனால் சாத்தானுக்கு அந்த தன்மை இல்லை. ஒருவேளை நீங்கள் இப்படி கேட்பது எனக்கு புரிகின்றது. சர்ப்பத்துக்குள் சாத்தான் வந்தால் சர்ப்பம் சாத்தான் வார்த்தைகளை சர்ப்பத்தின் மூலம் பேசுகிறது. சாத்தான் பேச வேண்டும் என்று திட்டமிட்டதால் சர்ப்பம் மூலமாய் பேசினான். அல்லது சாத்தானின் ஆவி சர்ப்பத்துக்கு வந்த பிறகு சாத்தானுக்கு பேச வேண்டிய அவருடைய வார்த்தைகள் எதுவும் இல்லை என்றால் சர்ப்பம் பேசி இருக்காது. கர்த்தர் கழுதையின் வாயை திறந்ததும் அது கர்த்தருடைய வார்த்தையை பேசாமல் தன்னுடைய வார்த்தைகளை பேசுகிறது. அதாவது பிலேயாம் கழுதையை அடித்த உடனே அதற்கு வலித்ததினாலே நீர் ஏன் என்னை அடிக்கிறீர் என்று தன்னுடைய வார்த்தையை பேசினது. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதே போல கர்த்தர் பன்றியின் வாயை திறந்திருந்தால் அதுவும் பேசி இருக்கும். ஆதியாகமம் 3:1 என்னுடைய வாயை கர்த்தர் திறந்தார் என்று எழுதப்படவில்லை. மாறாக அது ஸ்திரியை நோக்கி என்றுதான் என்னை பற்றி எழுதியிருக்கிறது. ஆனால் நான் சொல்வது என்னவெனில், சாத்தான் எனக்குள் வந்தால் தான் நான் பேசவில்லை. மாறாக நான் படைக்கப்படும் போதே பேசக்கூடிய ஒரு மிருகமாய் படைக்கப்பட்டேன். அப்படி என்றால் தோற்றத்தில் சாத்தான் எனக்கு வராததற்கு முன்பு நான் யாரிடம் பேசியிருப்பேன், பேசிக் கொண்டிருந்திருப்பேன்? நான் பேசுவனாய் இருந்ததால் என்னை போல தோட்டத்தில் பேசுகிறவர்கள் ஆதாம் மற்றும் ஏவாள் மட்டுமே. ஆதியாகமம் 3:9 முன்பே நான் இருவருக்கும் பேசிக்கொண்டுதான் நான் இருந்தேன். நான் ஆதாமோடு ஏவாளோடு நன்றாக நான் பழகினவன். ஏனென்றால் நான் பேசுகிற ஒரு மிருகம், கிட்டத்தட்ட ஒரு மனிதனை போலவே நான் இருப்பேன். இதுவரை நான் ஊர்வன இனத்தை சார்ந்தவன் அல்ல, நான் காலால் நடக்கிற மிருகம் என்று வேத ஆதாரத்தை நான் உங்களுக்கு விளக்கினேன். இரண்டாவதாக, நான் படைக்கப்படும் பொழுதே ஆதாமை ஏவாளை போல் நான் பேசுகின்ற ஒரு மிருகமாக படைக்கப்பட்டேன். நான் மனிதனோடு பேசுகின்றதால் என்னை நான் இனி மனித மிருகம் என்று நான் குறிப்பிட அந்த சொல் எனக்கு சிறந்ததாக இருந்திருக்கும், சிறந்ததாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் ஆதாமை உருவாக்கும் பொழுது தேவ சாயலா உண்டாக்கினார். என்னை கிட்டத்தட்ட மனித சாயலா உண்டாக்கினார். வேதமும் மனிதனை காட்டிலும் மனிதன் என்னை காட்டிலும் மேன்மையுள்ளவன் அல்ல என்றும் மனிதன் மிருகத்தை போல இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. நான் வாசிக்கிறேன், பிரசங்கி 3:18 வாசிக்கிறேன். மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷனுடைய நிலைமை குறித்து என் உள்ளத்தில் எண்ணினேன். மனுபுத்திரருக்கு சம்பவிக்கிறது மிருகங்களுக்கும் சம்பவிக்கின்றது. அவர்களுக்கும் இவைகளுக்கும் ஏக சம்பவம் உண்டு. இவைகள் சாகிறது போலவே அவர்களும் சாகிறார்கள். ஜீவன்களுக்கெல்லாம் சுவாசம் உண்டு. மிருகத்தை பார்க்கிலும் மனுஷன் மேன்மையுள்ளவன் அல்ல என்று வேதம் குறிப்பிடுகிறது. மிருகமும் மனுஷனும் ஒன்றுதான் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் நான் என்னை மனித மிருகம் என்று நான் என்னை அழைக்கின்றதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். ஆம், நான் ஒரு மனித மிருகம். நான் கிட்டத்தட்ட மனிதனைப் போலவே இருப்பேன். இரண்டு கால்களா நடந்து செல்கிற மனிதனைப் போலவே நான் இருப்பேன். எனக்கு பேசுகிற தன்மை இருக்கிறபடியால் நான் ஆதாமோடும் ஏவாவும் நான் நன்றாய் பேசியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இதுவரை கேட்ட இந்த மூன்று செய்திகளிலே முதலாவது பாகத்திலே நான் ஒரு மிருகம் என்றும், இரண்டாவது பாகத்திலே மற்றும் மூன்றாவது பாகத்திலே எப்படி நான் பேசினேன் என்பதை நான் வேத ஆதாரத்தோடு நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த மூன்று செய்திகளையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். வேதத்தை நீங்கள் இன்னும் உற்று நோக்குங்கள், உங்களுக்கு எல்லாம் புரியும்.